வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, பாண்டி சித்தருக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, பாண்டி சித்தருக்கு, கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, பாண்டி சித்தருக்கு.
பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டும் maligaiparai karuppasamy க்கு, maligaiparai karuppasamy க்கு, மலை போல் இருக்கும் கருப்பசாமிக்கு, ஸ்ரீ ராமச்சந்திர புதல்வன் கருப்பசாமிக்கு, அயோத்தி ராமருக்கு, அன்னை ஆதிபராசக்திக்கு, அகஸ்திய மகாமுனிவருக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, என் குருநாதனுக்கு, எங்கும் நிறைந்தவனுக்கு, என்னாலும் என் நெஞ்சில் குடியிருக்கும் எம்பெருமான் கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டும் maligaiparai karuppasamy க்கு.
எல்லாம் வல்ல எம்பெருமான் வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியின் திருவருளை நோக்கி இந்த puliyarai ஸ்தலத்திற்கு பக்தியோடும் பெருமிதம் கொண்ட ஆவலோடும் நம்முடைய எண்ணங்களெல்லாம் இறைவன் அறிவான் என்ற புனிதமான நம்பிக்கையோடும் இங்கே கூடி வந்திருக்கிற அனைத்து பக்தர்களுக்கும் நம்முடைய கோவில் வழிபாடுகளையும் சிறப்பு மகிமைகளையும் அருள் நிறைவால் ஆத்ம சாந்தமடைந்து செல்லுகின்ற பக்தர்களினுடைய புண்ணியங்களையும் யூடியூப் மூலமாகவும் பல்வேறு டிவி சேனல் மூலமாகவும் உலகமெங்கும் பார்த்து கொண்டு மனதுக்குள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து பக்தர்களுக்கும் இந்த உலக உயிர்களும் புனிதமாக வாழ்ந்து தன்னுடைய பிறவி கடனை தீர்த்து புண்ணியமடைய வேண்டும் என்று சொல்லி என்னாலும் நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஞானியர்கள் எல்லாம் எப்பொழுதுமே சார்ந்தும் சாராதும் இருப்பார்கள் என்பதுதான் வாக்கு. சார்ந்தும் சாராதும் இருப்பார்கள் என்றால் உலக மக்களைப் போலவே வாழ்வது போல் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் சரீரத்தால். அது சார்ந்து வாழும் தன்மை. சாராது வாழும் தன்மை என்றால் என்ன? உள்ளத்தால் தன் மனதையும் தன் எண்ணங்களையும் கடவுள் பக்கம் திருப்பி பற்றுகளை வைத்திருப்பார்கள். அப்போ உள்ளம் இறைவன் பக்கமும் உலக வாழ்வு இந்த உலக பற்றுகள் பக்கமும் இருக்கும். அதான் சார்ந்தும் சாராதும் இருப்பார்கள் ஞானியர்கள். அந்த ஞான நிலைகளை வந்து நாம் ரொம்ப மகிமையோடு புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் பலர், அடைந்தவர்கள் சிலர், பயன்பெற்று கொண்டிருப்பவர்கள் ஒருவர் இருவர். ஏனென்றால் ஞானம் என்பது கண்ணுக்கும் கருத்துக்கும் எட்டாத ஒரு மாபெரும் ஆற்றல். ஆவல் கொண்டவன் கூட தன்னுடைய மனதை அந்த ஞானத்தின்பால் பாசம் வைத்து கொண்டு தன்னை ஒரு ஆன்மீகவாதி என்றும் தானும் ஒரு பக்தன் என்றும் சித்தன் என்றும் தன் மனதில் பிறரிடம் கற்பித்துக் கொள்வதுண்டு. அது ஒரு மரியாதைக்குரியது தான். அத்துடன் அவர்கள் நின்று விட்டால் அடுத்த படிகள் அவர்கள் செல்ல முடியாது. அப்போ அடுத்த கட்ட சக்தியை பெற ஒரு குருவை அவன் தேட வேண்டும். தன்னுடைய மனதை மட்டும் பக்திமயமாகவும் ஞானத்தை பற்றி தெரிந்த அறிவையும் வைத்து கொண்டு நாம் அடைந்து விட்டோம் என்று ஒரு முடிவெடுத்தால் அவன் இந்த பிறவியிலே அவன் அறிவுக்குத்தான் அவன் தெளிவு கொடுத்திருக்கிறானே தவிர ஆன்மாவுக்கு அந்த ஞான சக்தியை அவன் பயன்படுத்தவில்லை என்பது பொருளாகும். ஆத்மாவை இறைஞான சக்திக்கு ஒப்பிட்டு சொல்கிற பொழுது திருமூலர் முதல் அறுபத்தி மூணு நாயன்மார்களும் நாயன்மார்கள் எல்லாம் கோஜம் செய்தார்கள். கோஜம் என்றால் புகழுரைகள். புகழுரைகள் என்பது இறைவனை பற்றிய தேவாரம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் இங்கிள வேணீரும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே என்று திருநாவுக்கரசர் அவர்கள் பாடியதை சவுந்தரராஜன் அவர்கள் திருவருள் செல்வர் என்னும் படத்திலே மாசில் வீணையும் அப்படி பாடியிருக்கிறார்.
அந்த இறைவனுடைய அருளும் சக்தியும் எப்படி இருந்தது அப்படி என்பதை மாசில்லாத வீணையின் ஒலியைப் போலும் கொடுமையான வெயிலுக்கு இடையிலே குளிர் தென்றல் வீசியது போலும் இருந்ததாக அவர் ஒப்பிட்டு கூறுகிறார். அப்படி என்றால் அது என்னென்றால் அது இறை புகழ். தேவ ஆரம், ஆரம் என்றால் மாலை, தேவன் என்றால் சரீரம், தெய்வம். தெய்வத்துக்கு ஒரு மாலையை போட்டு அலங்காரம் செய்தது பார்த்ததைப் போல இறைவனின் ஒரு மாபெரும் சக்திக்கு பல பாடல்களை ஆரமாக கோர்த்து அலங்காரம் செய்ததை தேவாரம் என்று சொன்னார்கள். அப்போ அறுபத்தி மூணு நாயன்மார்களும் தேவாரங்களில் சிலது ஞானத்தை சொன்னது உண்டு, இறைவனுடைய திருப்புகழை சொன்னதுண்டு, தன் எண்ணங்களை இறைவனுக்கு செலுத்திய விதங்களை சொன்னதுண்டு, தன் கோரிக்கைகள் நிறைவேற்றுவதற்காக கோளறு பதிகங்களை பாடி மக்களுக்கு வழிகாட்டிய ஞான பாடல்களும் உண்டு. ஞான பாடல்கள் என்றும் சொல்லலாம், பக்தி பாடல்கள் என்றும் சொல்லலாம், இறை சக்தி மிகுந்த வழிகாட்டும் பாடல்களாகவும் கூட நாம் அதை சொல்லலாம். ஞான பாடல் என்று சொல்வது எது? மனிதன் வேறு இறைவன் வேறு என்று காட்டுவதா, அல்லது சரீரம் வேறு ஆத்மா வேறு என்று காட்டுவதா, அல்லது ஆத்மாவை அறிந்து அதை இயக்கி அதை பிரபஞ்ச சக்திகளோடு இணைத்து காட்டுகின்ற ஆற்றலின் தன்மையா என்பதை உணர்ந்து பயன்படுத்துகிற விதத்தின் இயக்கத்துக்கு பெயர்தான் ஞானம் என்பது பொருளாகும். அதை அடைய மனிதன் ரொம்ப கஷ்டப்படுவான். கஷ்டம்னா பணத்தால் அல்ல, நடைமுறையால் அல்ல, மன இயக்கத்தால் கஷ்டப்படுவான். அந்த மன இயக்கத்தால் அவன் கஷ்டப்படுகிற பொழுது என்ன தெரியும்னா, வெளியே இருக்கிற உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சென்னை, சிங்கப்பூர், இப்படி உலகம் முழுக்க நாடுகளை பார்த்து வாழுது அது வெளி உலகம். ஆனால் உள்ளே ஒரு உலகம் இருக்கிறது என்பதை புரிந்தவன் ஞானி. ஒரு உள்ளுலகம் இருக்கு, அதை புரிந்தவன் ஞானி. அந்த உள்ளுலகத்தினுடைய டைரக்டர் யார், இயக்குவன் யார்? அதுக்கு பேர் ஆத்மா. அதுக்கு ஓட்டுநர் மனம், அதுக்கு விசை உணர்ச்சி, அதுக்கு ரேடியேட்டர் தான் ரத்தம். ரேடியேட்டரில் என்ன விடுதோம்? தண்ணி. இன்னும் சில பேர் ரேடியேட்டரில் டாஸ்மாக் விடுறான், அது இல்லை, இது ரத்தம். இப்படியெல்லாம் பல்வேறு பாகங்களாக நம்முடைய சரீரத்தை பங்கிட்டு பார்த்தா இயங்குகின்ற மோட்டாரும் நம்முடைய உடலுக்கும் ரெண்டு லைட்டு, கண்ணுல ரெண்டு லைட்டு, ஹாரன் காதுக்கு, சரினா ஏர்லாக் சுவாசம், பெட்ரோல் பிளட்டு, ரேடியேட்டர் பிளட்டு, இப்படியெல்லாம் இந்த இயக்கமே தன்னை வைத்து கண்டுபிடித்தது தான். இது வந்து புற உலகம். சரீரத்தை வெளிப்படையாக சொன்னதெல்லாம் புறம். அதுக்கு உள்ள ஒன்று இருக்கியா, அதுதான் உள் உலகம். அந்த உள்ளுலகத்துக்கு இயக்குபவன் ஆத்மா.
அந்த ஆத்மாவுக்கு ஒரு இயக்க ஆற்றல் உள்ளே இருந்தே கிடைக்குதா, வெளியே இருந்து கிடைக்குதா அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்க்கறதுக்கு மனம் பாடுபடணும். அந்த பாடுபட்டு கண்டுபிடிக்க முடியாமல் தவியா தவிக்கும், விடையே கிடையாது. ஓடி ஓடி உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களெல்லாம் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி என்று சிவவாக்கியார் அதை அப்படி சொன்னார். ஏன் மனம் படுற பாடு, அந்த மனதுக்கு எது தெரியல. நம்ம ஆத்மாவுக்கு ஒரு தொடர்பு கிடைக்குதே, அந்த ஆத்மா இயங்குதே, அது எதை வைத்து உள்ளிருந்து தானா இயங்குதா, வெளி உலகத்தில் ஒரு சக்தியை தொடர்பு கொண்டு இயங்குதாங்கிற உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு மனசால முடியலை, அறிவால முடியலை. ஆனால் மனதும் அறிவும் தனிப்பட்ட ஒரு ஆற்றலா அப்படின்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சி பார்த்தாங்க. அதுக்கு அவங்களுக்கு விடை கிடைச்சதா இல்லையான்னு நான் படிக்கலன்னு, எல்லாரும் படிச்சிருக்கலாம், நான் படிக்கலை. ஆனால் மனம், அறிவு, உணர்வு, உடல், சரீரம், ரத்தம் இது எல்லாம் சேர்ந்ததான் மனிதன் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக சொல்லிட்டீங்க. ஆனால் ஒன்று ஒன்றும் தனித்தனியாக இயங்குதுங்கிறத உணர்ந்து பார்த்தா தெரியும். அப்படி உணர்ந்து பார்க்கும் பொழுது உள்ளுலகத்தில் இயக்கவான் யார் என்றால் அவன்தான் ஆத்மா. ஆத்மாவை காண வேண்டியது மனம், அறிவும் உணர்வும் சேர்ந்தாதான் இந்த ஆன்மாவை காண முடியும். அது மனக்கண்களால் பார்க்கலாம், உணர்ச்சி பூர்வமாகவும் பார்க்கலாம், ஸ்தூல சரீரமாகவும் பார்க்கலாம். அப்படியெல்லாம் பார்த்த பிறகு எந்த உருவமும் கடவுள் இல்லை என்று ஒரு ஞானத்தை மேற்கொள்ளுதான். யாரு? ஞானிகள். எந்த ரூபத்திலும் கடவுள் இல்லையா, எல்லாம் உனக்குள்ளே தான் இருக்கு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. பின்ன ஏப்பா அந்த உருவத்தை கட்டி கிடந்து கும்பிட்டுக்கிட்டு எழுதிய அப்படின்னு ஒருவன் கேள்வி கேட்பான். கேட்பான், ஒரு அறிவாளி இருப்பான்ல, அவன் கேட்கும்பொழுது அங்கேருந்து ஒரு பதில் வரும். என் மனம் மெய்ஞானத்திற்கு ஒரு கருப்பொருள் தேவை. இவர் தான் கருப்பசாமின்னு ஒரு ரூபத்தை கொண்டு என் மனதையும் அதையும் நான் அவதாரமாக வச்சு கும்பிட்டோம்னா என் மனசு, அறிவு, உணர்ச்சி, ஆத்மா எல்லாம் அதில் போய் செலுத்தப்படுகிறது. செலுத்தப்படுகிற பொழுது ஒரு பிரதிபலிப்பான ஒரு ஆற்றல் கிடைக்கி, ஒரு மன உற்சாகம் கிடைக்கி, ஒரு மனதுக்கு ஒரு திருப்தி கிடைக்கி. அப்படி என்றால் அந்த ரூபத்தின் மூலமாக கிடைக்கப்பட்ட ஆற்றல் அந்த உருவத்திலேயே அந்த சக்தி நிறைந்திருப்பதாக உணர்ந்து கொண்டான். ஆகையினால் உருவ வழிபாட பெரிதாக மனிதன் கருதி விட்டான். சரி, உருவமே இல்லாத ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டோம், எந்த உருவத்தை பார்த்து கும்பிடுறது? ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டோம் ஐயா, தனி வழியாக பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம், மனதுக்கு ஒரு இன்னல் தோன்றுது, எந்த உருவத்தை போய் கும்பிடுறது? அப்பொழுது நாம் நினைக்கிறோம் நம்ம மனசை, மரத்தை நினைக்கிறோம். அந்த மரத்தை நினைச்ச உடனே எந்த உருவத்தை பார்த்தோமோ அது நம்ம மரக்கண்ணு முன்னால் வந்துடும். இவைகளெல்லாம் கடந்து போனோடனே ஒரு விஷயம் நடக்கும். இந்த உருவ வழிபாடு, மனக்கண் வழிபாடெல்லாம் கடந்து போனோடனே அதைத்தான் அருமையாக சொன்னான். நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாட்டியே சுற்றி வந்து முணமுணன்று சொல்லு மந்திரம் எதடா. நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ அப்படின்னு ஒரே பாடல் ஞானத்தை கொடுத்தார். அந்த பாடலில் என்ன அருமையாக சொல்கிறார் பாருங்க. ஒரு உருவத்தை நீ கட்டி வைத்து விட்டு அதுக்கு ஆயிரம் கோடி மந்திரம், சமஸ்கிருதத்திலிருந்து எல்லாம் ஆயிரம் கோடி மந்திரங்களை சொல்லிட்டா அந்த உருவம் பேசுமா? அதான் என்ன சொல்றார், நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பங்கள் சாட்டியே சுற்றி வந்து முணமுணன்று சொல்லும் மந்திரம் ஏதடா. அந்த மந்திரத்துக்கும் சக்தி இல்லை, அந்த மலர்களுக்கும் சக்தி இல்லை. நீ அந்த கல்லை தெய்வமாக கருதி விட்டாயே, அந்த உணர்ச்சிக்குள் இருக்கிறது தான் ஒரு உணர்வு பூர்வமான பற்று. அந்த பற்று நேர்முகமாக பேசவில்லை என்றாலும் அது உன் உணர்ச்சி மூலமாக உன் உள்ளத்துக்குள் பேசும். நீ வைத்திருக்கிற பற்று தான் அதுக்கு காரணம். அதை பற்றி அவர் விளக்கம் அடுத்த வார்த்தை சொல்றாரு, நட்டகல்லும் பேசுமோ? பேசாது. அப்ப எது பேசும்? இந்த நாதன் உள்ளிருக்கையில். நாதன்னா யாரு? சிவபெருமானா? ஆத்மா. இந்த ஆத்மா உள்ளே இருந்து அதன் மேல பற்று வைக்கும் பொழுது இந்த ஆன்மாக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் தோன்றும். இது சரி தவறு அப்படின்னு சொல்லி நம்முடைய சிந்தனைக்குள்ளேயே தோன்றும். அதுவே பேச்சாகவும் நினைக்கலாம், இறைவனுடைய மொழியாக நினைக்கலாம், இறை உணர்த்துகின்ற அருள் குறிப்பாகவும் நினைக்கலாம். அதான் நாதன் தான் பேசவும், அந்த உருவம் பேசாது. ஆனால் அந்த உருவத்தின் மீது நீ வைத்த பற்றின் மிகுதியின் காரணத்தினால் மனம் அங்கே சென்று விட்டது, உணர்ச்சி அங்கே சென்று விட்டது, உடல் தன்மை சென்று விட்டது, புலன்பொறிகள் சென்று விட்டது. இத்தனையும் போன பிறகு உள்ள ஒன்று சுத்தமா இருக்கு, அதுக்கு பேர் ஆத்மா. அப்ப இந்த இத்தனையும் அங்கே போய் சேரதுக்கு அந்த உருவம் தேவைப்படுது. இந்த உருவத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய நாதன் அங்கே வெளிப்பட அது காரணமாக இருக்கிறது. அதுதான் நாதன் உள்ளிருக்கையில். அடுத்த பாயிண்ட் ரொம்ப சூப்பர். சுட்ட சட்டி கரிச்சுவை அறியுமோ? அருமையான சட்டியில் அற்புதமான அவியல் பொரியல் எல்லாம் வச்சுட்டோம். ஆனால் அந்த சட்டிக்கும் ருசி தெரியாது, உள்ள கிடக்க அகப்பைக்கும் ருசி தெரியாது. தெரியுமா? தெரியவே செய்யாது. யாருக்கு தெரியும்? திங்கிறவனுக்கு தான் தெரியும். ஐயா, சாப்பிட்றவனுக்கு தான் தெரியும். அதான் சுட்ட சட்டி சட்டுவம்னா அகப்ப கரண்டி கரிச்சுவை அறியுமா? ஆனால் அதுக்குள்ளே தான் கிடக்கும், அறியாது. அதை போல இந்த ஆத்மா உன் சரீரத்துக்குள்ளே தான் கிடக்கு. எப்படி இந்த சட்டியும் இந்த அகப்பையும் அந்த ருசியை பார்க்கலையோ அதை மாதிரி அதனுடைய ஆத்மாவின் தன்மையை உன் மனமும் உன் அறிவும் உன் உணர்வும் அறியவில்லைன்னாரு. அதை அறிய வைக்கிறது தான் ஞானம். புரியுதா? அதை அறிய வைக்கிறது தான் ஞானம். விவேக சிந்தாமணி அருமையான ஒரு பாட்டு சொன்னார். தண்டாமரையின் உடன் பிறந்தும் தண்டேன் நுகரா மண்டூகம் வண்டே காலத்திடையிருந்து வந்தே கமலம் அது உண்ணும் பண்டே பழகி இருந்தாலும் அரியர் புல்லர் நல்லோரே கண்டும் கழித்து உறவாடி. அருமையா சொன்னான். தன் குளிர்மை மிகுந்த குளிர்ந்த நீரிலே வண்ணம் மிகுந்த தாமரை மலர்கள் பூத்து குலுங்குகிறது. அதுல தேனும் கலந்தே இருக்கிறது. தண்டா தண்டாமரையின் உடன் பிறந்தும் தண்டு இருக்கு, தண்ணீர் இருக்கு, தாமரை இருக்கு, வாசம் இருக்கு, வண்ணம் இருக்கு, தேன் இருக்கு. பக்கத்தில் மண்டூகம் தவளையும் இருக்கு. தேனை குடிச்சதாக எந்த சரித்திரத்திலாவது படிச்சீங்களா? தவளை படிக்கலை, தவளை குடிக்கலை. அதான் தண்டாமரையின் உடன் பிறந்தும் தன் தேன் நுகராத மண்டூகம். அந்த தேனை குடிக்காத மண்டூகம் அதுக்கு தெரியாது. வண்டே காலத்து இடை, இந்த கானகத்தில் பிறந்த வண்டு அங்கிருந்து பறந்து வந்து தாமரை பூவில் இருக்கக்கூடிய தேனை போய் எடுத்து குடிச்சுக்கிட்டு நமக்கும் சேர்த்து வைக்கும், தானும் சாப்பிடுவோம். புரியுதா? அப்போ வண்டுக்கு தேனை தெரிந்த தன்மையை போல் மண்டூகத்துக்கு தெரியவில்லை. அதுபோல் உன் சரீரம், உன்னுடைய ஆத்மாவை பற்றி உன் சரீரத்துக்கு தெரியலை. அதை தெரிய வைக்கிறதுக்கு ஒரு ஆற்றல் வேணும். அதுக்கு பக்திங்கிற பாதை நல்ல பாதை. அதை வழிபடுத்தக்கூடிய ஒரு குரு ஒரு சிறந்த ஞானி. ஒரு ஞானியினுடைய சக்தி என்ன? ராமாயணத்தில் ஒரு காட்சி. ராமன் வாலியை வதைக்க வேண்டும். ஆனால் ராமனுக்கு வாலி எதிரி இல்லை. அப்போ வாலியை ராமன் கொன்றது சரியா என்பது வாக்குவாதத்தில் மனிதன் என்று பேசுகிறான். ஆனால் ராமனை அவதார புருஷனாக கருதுகிற பொழுது நாரணன் விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் கூற, அப்ப யாரு? நாராயணனே ஸ்ரீராமனாக வந்து பிறந்ததாக நாரதர் கூறியதாக வால்மீகி எழுதியதாக ராமாயணத்தை சொல்கிற பொழுது அவன் அவதார புருஷன். அவதார புருஷனுக்கு ஞானம் உண்டு.
மனிதனைப் போல் வாழ வேண்டும் என்பதற்காக இன்பம் துன்பம் பாசம் பற்று பகை அனைத்தையும் அனுபவிச்சார் ஸ்ரீராமன். ஆனால் பிறவி பயன்படி பற்றி ஞானத்தை சொல்கிற பொழுது வாலி முற்பிறவியில் என் கரங்களால் மோட்சமடையும் என்னும் விதியோடு பிறந்தவன், ஆகையினால் நடந்தது இந்த விஷயம் சொல்லலாம். அடுத்து சொல்றார், ஒரு பெரிய பா விஷயம் அங்கே தான் இருக்கு. வாலியை ஏன் மறைந்து நின்று கொன்றார் ஸ்ரீராமர்? வாலிக்கு கொடுத்த வரம் என்ன? எதிர்த்து நின்றவரின் பாதி பலம் வாலிக்கு. அப்ப ராமனுடைய பலம் பெயிரும்னு நினைச்சாரா? ராமனுக்கு வந்து அந்த சக்தி கிடையாதான்னு இல்லை. கொடுத்த வரத்தை காக்க வேண்டும், மறைந்து நின்று கொள்வது அறமாகும்னா. அதுதான் அந்த ராமாயணத்தில் நடந்த சம்பவம். இதே விஷயத்தை அப்படி ஞானியை கொண்டு வாங்க. ஞானி எப்படிப்பட்டவன் என்றால் சராசரி மனிதனுடைய ஆத்மாவினுடைய ஜீவகந்த ஆற்றலை பாதி ஆற்றலை தன் பக்கம் இழுத்துக்கிடுவான். அவன் தான் ஞானி. புரியுதா? சரி, சராசரி மனிதனுடைய ஆத்ம சக்தியை அப்படி தன் பக்கம் இழுத்துருவான். அப்படி இழுத்த உடனே அவன் வாழ்க்கையில் நடந்த கர்மாக்கள், அவன் மனதில் இருக்கிறது, அவன் வாழ்ந்து கொண்டிருந்த விஷயம், கடந்தது நடந்தது, முக்காலத்தில் அவன் வாழ்ந்த தன்மை பூரா அவனுக்கு புரியும். உடனே தன் பக்கத்தில் இருக்கக்கூடிய தெய்வ சக்தியை, அந்த ஆற்றலை, அந்த மின் ஆற்றலை அவனுக்கு அவனுடைய ஆத்ம சக்தியை இழுத்து வச்சானே, அதில் அந்த தெய்வ சக்தியை கலந்து மீண்டும் விடுகிற பொழுது அவன் சில புண்ணியத்தை அடைஞ்சிருந்தான் மனுஷன். அதுதான் குருமகானையும் ஞானிகளையும் பார்ப்பதில் கிடைக்கின்ற பலன். இதை கிடைப்பதற்கு பக்தனுக்கு தூய மனம் வேண்டும். அதை வழங்குவதற்கு ஆத்மாவின் பலமும் தெளிந்த எண்ணங்களும் குருவுக்கு வேண்டும். ஆக எல்லாருக்கும் வேண்டியது என்னது? உயர்ந்த மனசு வேணும். அந்த மனசுக்குள்ள அழுக்கு இருக்கக்கூடாது. மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம். மாசில்லாத மனதுக்குள் ஈசன் குடியிருப்பான் என்பதற்கு விளக்கம் இங்கே தான் இருக்கிறது. ஆக நான் எல்லாரும் தன் மனதை புனிதப்படுத்துவோம். ஆண்டவனுடைய திருவருளை நாடுவோம். அருள்வாக்கை தொடங்குவோம். புண்ணியம் அடைவோம். வாழ்க.